ஆனா உன்னை லவ் பண்ணிட்டேயா.
ஏன் ஏன் லவ் பண்ண?
அதாயா எனக்கு ஒண்ணும் புரியல. உன் முடியும் உன் நிறமும் உன் முகர கட்டையும் ஆனா என்னமோ
இந்த மாதிரி வாழைப்பழம், வெல்லம், தேங்காய் பூலாம் ஆட் பண்ணி ஒரு ரெண்டு ஸ்பூன் எக்ஸ்ட்ராவா நெய் ஆட் பண்ணி நீங்க பசங்களுக்கு சாப்பிட கொடுக்கலாம்.
எஸ்.
செம்ம டேஸ்டாவே வாழைப்பழம், இனிப்புக்கு வெல்லம், தேங்காய் பூலாம் ஆட் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்டாவே இருக்கும். இந்த மாதிரி நீங்க பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இது சிம்பிளான ஸ்நாக்ஸ் தான். ஆனா பசங்களுக்கு வெல்லத்துலயும் சத்து இருக்கு, தேங்காய் பூலையும் சத்து இருக்கு, பழத்துலயும் நல்ல சத்து இருக்கிறதுனால இந்த மாதிரி ஸ்நாக்ஸை சாப்பிடக்கூடிய பழக்கத்தை தான் நம்ம பசங்களுக்கு கொண்டுட்டு வரணும். வெளி கடையில கிடைக்கக்கூடிய பாக்கெட் ஐட்டம்ஸ் எதுவுமே சாப்பிட நம்ம அலோவ் பண்ணாம இந்த மாதிரி நம்ம பாரம்பரிய நம்ம முன்னோர்கள் எதை ஸ்நாக்ஸா சாப்பிட்டாங்களோ அதை நம்ம பசங்களுக்கு பழக்கப்படுத்த நம்ம வந்து பழக்கி விடுறது நம்மளுடைய பேரண்ட்ஸோட கடமைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்க.